மச்சான் கொஞ்சம் சீக்கிரமா தர சொல்லுங்களேன், ஏன் இவ்வளோ லேட் ஆகுது? இது வச்சு முடிச்சுட்டு அடுத்து பொம்பளை ஆட்களுக்கு வேற வைக்கணுமே அடுத்த பந்தி. ஆ ஆ இரு மச்சான் பார்க்குறேன். பின்னாடி என்னன்னு போய் பாரு மச்சான், ஏன் லேட் ஆகுது என்னான்னு. ஆ இரு மச்சான் போகிறேன்.
அண்ணே நெசமா தான் அண்ணே, பொண்ணு வீட்டுல இருந்தா கறி கேட்டோம்.
ஏம்மா இங்க யாருக்கு அப்பெல்லாம் கொடுக்க முடியாதும்மா, தனியா எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க கறியை.
அண்ணே இல்ல, பொண்ணோட தோழி மாதிரிலாம் வந்துக்கிறா, அவள இங்க வந்து சாப்பிட முடியாது பத்தியில, பெரிய பிள்ளை இல்லோ, அதனால கறி கத்திரிக்காய் மட்டும் கெட்டி கேட்டோம் அண்ணே, கொஞ்சம் தந்துருங்களேன்.
ஐயோ சொன்னா உங்களுக்கு புரிய மாட்டேங்குதம்மா. மாப்பிள்ளோட பொண்ணோட எல்லாம் சேர்ந்து வைக்கிறதுனால அப்படி தனியா தரக்கூடாதும்மா.
கொஞ்சம் போல ஒரு சிட்டி கறியாச்சும் தாங்கண்ணே.
ஆனா ஏன் லேட் ஆகுது சாப்பாடு?
நாளாகி இவர் வேற சீக்கிரமா சரியா இந்த நேரத்துல வந்து தொலைஞ்சிட்டாரே. நாளாகி வசமா மாட்டி தொலைச்சிடக்கூடாதே.
காக்கா இங்க பாருங்க, இவ கறி கேட்டுட்டு இருக்கிறா, பொண்ணு வீடு நீங்க தானே? கறி வேணுமா, பொண்ணு தோழி யாரோ வந்திருக்காங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். என்ன செய்யணும்னு தெரியல எனக்கு.
அடா அப்படியாப்பா, எவ்வளோ வேணுமா கறி?
ஒரு பாக்கெட்ல போட்டு கேக்குறாங்க கறி கத்திரிக்காவை, சோறு வேணாங்கிறாங்க, கொடுக்கவா?
ஆ அப்படியா, கொடுத்து விடு கொடுத்து விடு, நம்ம ஆளுதான்.
சீ, இதை சாட்டி இந்த ஒளிவன் வலிஞ்சிட்டு கிடப்பானே. சாரி வளைஞ்சா தொடச்சி விட்டுப்போ, பார்த்துப்போம். இப்போ இதை வாங்கிட்டு நடையோ கட்டுவோம், வீட்டுக்கு போய் இதை சேர்ப்போம். எப்படியாவது ஒரு 5-10 தாள மாதிரி நீ கட்டுத்தீரணும்.
அண்ணா அதை மாதிரி எனக்கு ஒரு 4 தாளம் எடுங்கண்ணே.
காக்கா அது எல்லாம் நிறைய பேர் சேர்ந்துக்கிறோம், இப்ப தனிப்பட்ட முறையில நான் 4 தாளெல்லாம் எடுக்க முடியாது காக்கா. இப்ப இவளுக்கு கொடுக்க சொன்னதே நான் கணக்கு சொல்லணும் அங்க.
சரிப்பா சரிப்பா, நீ நம்ம ஆள் தானப்பா, தாப்பா தாப்பா, நம்ம அது பார்த்துக்கறலாம்.
கல்யாணத்துக்கு கல்யாணம் யாராவது ஒரு ஆள் இப்படி வந்து நின்றாரோ, 4 தாளம் தான் 5 தாளம் தாண்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து செய்யறதெல்லாம். சரி நம்ம சொல்லிடுவோம் முதலாளி மாட்டோம், நம்ம என்ன பண்ண முடியும்.
சரி நம்ம கட்டத்தினுவோம். மச்சான் அம்மா ஃபோன் அடிச்சோ, வலிமா ஆம்பளை சாப்பாடு முடிய போதான், சீக்கிரம் போகணுமா, வீட்டுக்கெல்லாம் வந்து சாப்பிட முடியாதான், அங்கே விளம்பரத்துக்கு வேற ஆள் இல்லைங்கிறோம். இந்த நொட்டையனும் போகவும் மாட்டேங்கிறான் நடுமாடு. இல்லை மச்சான், இங்கிருந்து வர்றதுக்கு மனசே வரல மச்சான். ஆமாடா, இப்போ வீட்டை விட்டு வர மனசு வராது, இன்னும் 2 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வரவே மனசு வராதுடா. இல்லை நாயே தௌபா சொல்கிற நாயே, வாயை வச்சுக்கிட்டு என்னடா சொல்கிறா? உன் சொந்த அது அடி வாங்கின அனுபவத்தெல்லாம் இங்கே வந்து சொல்லிட்டிக்காத. தௌபா சொல்கிறதுலாம் வைக்கிட்டேன்டா. என்ன 2 பேரும் பேச மாட்டீங்களா? ஸ்டேஜில் அமைதியாக வந்துட்டீங்க. பேசவே இல்லை மச்சான், ஃபோனில் அவ்வளோ பேசுகிறா, ஸ்டேஜில் ரம்லான் கூப்பிட்டா சத்தமே இல்லை மச்சான், கண்டுக்கவே இல்லை என்ன. மச்சான் சீப்பனியாரத்தையும் வெள்ளரியாரத்தையும் வாங்கிட்டா ரெண்டையும் நொறுக்கி போட்டு தட்டினா நல்லா இருக்கும் மச்சான். டேய் இப்போதானடா தின்னா. அப்போ அந்த போனவத்தையும் கொஞ்சம் அந்த வெங்காய பணித்தையும் வாங்க, ரொம்ப நல்லா இருக்குதுடா, கரு கரு நீக்குது வெங்காய பணியம்.
டேய் போதும்டா, வயிறா வனாந்தாளியே, இப்போ சோறு திங்க போகணும்டா. அதுக்கு இந்த லெஃப்ட் பக்கம் இடம் இருக்குது மச்சான், அதை அங்கே போய் ஃபில் பண்ணிக்கிறலாம். சரி மச்சான், நாங்கள் கிளம்புறோம், நீ இருந்து சாப்பிட்டுட்டு வா. அட இருறா இருறா, வந்துடுறேன் வந்துடுறேன். கோட்டு பூமாலையெல்லாம் கலத்தி தொங்க விட்டியாடா ஹேங்கர்ல? எல்லாம் தொங்க விட்டாச்சு, நீ வா மச்சான். மனசை முதற்கொண்டு தொங்க விட்டாச்சு, அப்படித்தானே மச்சான்? சரியா சொன்னப்பா. அவனை பார்த்து சிரிச்சா இவன் முறைக்கிறானே, ரொம்ப இம்சடா. இந்த தொல்லைக்கு எப்பதான் தீர்வு கிடைக்குன்னே தெரியல.
எப்படி இந்த கிறுக்க முன்னேற்ற கறியை ஒரு கடத்தியாச்சு, ஒரு 2 நாளைக்கு ஆகும். இப்போ நம்ம என்ன செய்யணும்? சோறையே திங்கக்கூடாது. இன்னைக்கு கறி வெறுக்கிற அளவுக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு துண்டு எடுத்து தின்னுக்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அங்கே மாப்பிள்ளையை நிப்பாட்டி வச்சு அப்படி கடத்தி கொண்டு போயிட வேண்டியதான். எல்லாம் உள்ளதான் நிற்கிறாள் போல, நம்மளும் விளம்பராப்புல போய் நிற்போம். அடியா, உங்க சம்மந்தி விட்டு ஒருத்தையும் காணோம், விளம்பரத்துக்கு எவ்வளோ வரலையாக்கும். நாங்க நிற்கிறாளங்க அந்த பொம்பளை, அவதான் இவோட மச்சான் பொண்டாட்டியான். அடியா எவ்வளோ எவ்வளோ உடனே கிடிக்கிறா. அடியா உன் அவளுக்கு தானே கல்யாணம் முடிஞ்சது, நீ எதுக்குடி புது பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு வந்து சம்மந்தி விட்டு ஆட்களை பேர சொல்ல மாட்டேங்கிறா. நாங்க வேமனசி இவங்க ரம்லான மாமிங்கிறாளே அமிதா மச்சி, அவட மச்சான் பொண்டாட்டியாங்க. இவதான் விளம்பிட்டு நிற்கிறோம். அங்கே நிற்கிறாளே நம்ம சம்மந்தியும் நிற்கிறாளே, பார்க்க மாட்டீங்களா? அடி அப்படி அடியா, இவளை நான் பார்த்ததே இல்லையடி இது வரைக்கும். இப்போதான் முதல் தடவையா நான் பார்க்குறேம்மா. நாங்கள் அவ வேற எங்கேயோ இருக்கிட்டாளாங்க, ஏதோ எங்கேயோ இருந்தான்னு சொன்னோம். உன் மாமியை மண்டையில ஏறவும் இல்லை. அது நமக்கு அல்லா ஒரு வேளை கல்யாணம் முடிஞ்சா சிறப்பாக போகுதுன்னு இருந்துச்சு. அவ சொன்ன எதுவும் என் காதில் உழையில. எங்கேருந்தோ அவ வந்திக்கிறாளாம், அதனால தான் அவளை நீங்கள் பார்த்ததில்லை. அவள் அதிகமாக வரமாட்டோம் பிழைக்குது, அதனால நமக்கு தெரியல. ஆஹா, அடி எந்த தெருவாண்டி உங்களுக்கு? எல்லாம் இந்த தெரு தான், நீங்கள் போங்க கேட்டுக்கிட்டு எந்த தெருவா எந்த தெருவாண்டு.
என்னங்க ரம்லாக்கு சோறு வச்சுட்டு வந்தீங்களாங்க வீட்டில்?
அடி போ ஊரட்டவா, சோறு வைக்காம எவ்வளோ வருவா வாடி. சோத்தெல்லாம் வச்சு போட்டுட்டு தான் வந்தேன். அவ திங்கிறாவோ என்ன செய்கிறாவோ தெரியல. மண்டையில் உள்ள ஹேர் பின்னெல்லாம் உருவிட்டு கிடந்தாளுவோ.
நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அடியா மண்டையில் உள்ள ஹேர் பின்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தொழுவிட்டு சாப்பிட்டு போட்டு கொஞ்ச நேரம் ஃபேஸ் மாஸ்க் எதையாவது போட்டு படுத்து கடோ. அப்போ தான் அசருக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் முகம். இல்லைன்னா இப்படியே எண்ணெய் வடிஞ்சு போய் கண்ணுலேருந்து காஜல் அது இதெல்லாம் இறங்கி அசிங்கமாகிக்கும், மூஞ்சி கருத்து போய் இருக்கும்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆமாம் அது சதான், ஒரே நாள்ல எல்லா ஃபங்க்ஷனும் இது பத்தியா அசத்தியாக தான் இருக்குதுமா. எனக்குமே உடம்புலாம் அசத்தியாக வருது. அடியா உம் அவளுக்கு கல்யாணம் முடியக்குள்ள நீ 2 சுத்து கிளவியே விட்டியடியா, மூஞ்செல்லாம் கருத்து காமட்டை பத்தி போய் என்ன? ஆங்க ஒழுங்கா தூக்கம் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரே படபடப்பா இருந்துச்சு. என்னாண்டு முடிய போதோ என்னான்னு நடக்க போதோ, இதெல்லாம் என்ன செய்ய போறனோ எது செய்ய போறனோன்னு தூங்காம இருந்து இருந்து கண்ணு கீழே கருவளையமே வந்துட்டுங்க.
போங்க, உங்கள் மாவா கண்ணு கீழே கருவளையத்துக்கு ரோலான்னு வச்சுக்கிறா. அதை எடுத்து அப்படியே கண்ணு கீழே உருட்டிட்டு கொஞ்சம் நீங்களும் போய் 2 நாள் கழிச்சு ரெஸ்ட் எடுங்க. அப்போ தான் மூஞ்சி கொஞ்சம் பார்க்க ஒழுங்காயிக்கும். இல்லைன்னா இப்போவுமே நீங்கள் பெரிய கம்மமதி ஆயிட்டீங்களாங்க.
சரி போடி, எண்டி செய்ய சொல்கிறா? எல்லாம் அப்படித்தான் சொல்கிறோம். அது என்ன ஒரு ரெண்டு சுத்து கிளவிய விட்டியேண்டு.
போட்டு தருதாங்க, போட்டு தருதாங்க லாத்தா.
அடியா அங்கன போடு சோறு குடு கொஞ்சம்.
மெது மெதுவா கதை பேசி விளம்பிக்கிட்டு இருப்பாளுவோ. விடிஞ்சு போயிடும் இங்க நேரம் வைக்கிறதுக்குள்ள.
ரெண்டு கைத்தானே இக்கிட்டான், அதுக்குள்ளே என்னாண்டு முழுசா மட மட மடன்னு விளம்ப முடியும். அங்கேருந்து போட்டு போட்டு வர மானாமா, ஆக்கி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஒரு ஜனத்துக்கு வைக்கிறேன்டா சும்மாவாமா. ஓ உண்டு கூட்டம்.
நம்ம எவ்வளோ வேகமாக தான் விளம்புறோம். நானே பல சோத்துக்கு பிக்கிறேன், அங்கெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக விளம்புவோம். அதை விட ஸ்பீடாக தான் விளம்புறோம்.
ஆ மேபர் மாத்தா பேச்சை விட ஸ்பீடாக தான் விளம்பிட்டு இருக்கிறோம். இன்னும் என்ன ஸ்பீடாக விளம்பரமா? கையை ஒடிஞ்சு கையோட வந்துடும் போல இது.
அடி போடி பேமட்டை.
என்ன மாப்பிள்ளை பசாரெல்லாம் வச்சு விட்டீங்களா? வந்துட்டு போயிட்டாரா மாப்பிள்ளை?
ஆமாம், அவ வந்துட்டு போனப்புறம் தான் நாங்களே வந்தோம். வேற என்ன செய்ய முடியும்? மாப்பிள்ளை பசாருக்கு அழகா சீப்பனியும் வெள்ளரியும் போனவும் வெங்காய பனியும் எல்லாம் வச்சு தேலையும் வச்சு விட்டு வேற என்ன செய்யும்? கடை பசி கிட பசிலாம் வச்சு விட்டோம்.
இந்த மாதிரி மதியம் சோத்தை வச்சுக்கிட்டு ஏங்க காலையில் இப்படி மாப்பிள்ளை பசாரம் கூட்டு பண்டம்லாம் வச்சுக்கிட்டு கிடக்குறியோ? மதியம் சோத்தை திம்மான்ல, அதை போட்டு திண்டிட்டு இருப்பான்ல. அதான் அடுத்த நாள் காலையில் மாப்பிள்ளை பசாரு கூப்பிடுறியோ, தோளமாரெல்லாம் வருவானோ. அப்புறம் ராத்திரிக்கு வேற மாப்பிள்ளை பசாருன்னு இடியப்ப பசாரெல்லாம் வைக்கிறியோ. அது போக இது வேற என்னத்துக்குங்க?
சரி, வழி வழியா வந்த வழிமுறையை விட வேணாமேண்டு அவ சும்மா ஒரு 4 பேர் தான் வந்தா, சும்மா சிம்பிளாக தான் வச்சு விட்டோம்.
என்னங்க வந்ததுலேருந்து நாம தான் பேசிட்டு இருக்கிறோம். ஒரு ஆள் மூஞ்ச தூக்கி 3 தடவை தள்ளி வச்சுக்குதே, அது என்னன்னு கேட்க மாட்டீல?
என்ன காக்கா நாட்டிய இப்படி முகத்தை வச்சுட்டீங்களே, என்ன விஷயம்?
அடி போடி மச்சி, என் புடவையில அனுமாந்த புடவையில கரையா விட்டுமா.
யாராச்சும் புடவைய உடுத்துக்கிட்டு வருவாளாங்க?
அப்போ வேற என்னத்தை உடுத்துக்கிட்டு வருவோம்? அடி எப்படி பார்க்குறா? எல்லாம் இவ்வளோ சோத்த உங்கத்துக்கு நைட்டியை தூக்கி அள்ளி போட்டுக்கிட்டு மேலே புர்க்கா போட்டு தான் வாராளுவோம். புடவையை உடுத்து குத்து குத்துன்னு இந்த வெயிலில் வந்து மாதிரியா வந்து திண்டு போட்டு மயங்கி போகிறதுக்காடி. அடியா புர்காக்குள்ளே தான் நைட்டி போடுறான்டாலும் கட்ட கட்டன்ல இருக்கு. இங்கே இங்கே தாண்டி போகிறப்ப கட்டு கட்டுன்னு கால்லாம் தெரியுது, அழகாவா இது.
அது குரட்ட மனசு நைட்டியும் கட்டையா போட்டுறியா? போட்டால் தானே அசிங்கமாயிக்க. நல்லா வேற வழியே போட்டுட்டு வர வேண்டியதானே. புடவைய உடுத்துட்டு வந்து கரையை விட்டு அதை விட்டு நாலு விட்டுக்கிறியா?
ஆ வார வழியை நைட்டி நீ ஒன்று எடுத்தா வேணைக்கு எல்லா நைட்டும் எங்கே எடுத்தாலும் சுற்றி வட்டாரத்தில் எங்கே எடுத்தாலும் கட்டு கட்டுன்னு தான் இது அழகாவா இது.
அதுக்கு தான் ஒத்தரோசா எல்லாரும் கட்ட நைட்டி ஆகிக்குது, ஒழுங்கா இல்லை நைட்டி இடிச்சாப்பில் இது அப்படி இது இப்படி இருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால தான் நல்ல காட்டன் குவாலிட்டியில் ஹோல்சேல் ரேட்டில் ஜோரான நைட்டிஸு நல்லா போட்டால் ராகத்தாக விற்கிற மாதிரி, நல்லா வார வழியாக கால் வரைக்கும் விற்கிற மாதிரி நைட்டிலாம் இன்ஷால்லா நம்ம லிமிட்டட் குவான்டிட்டியில் ஆர்டர் எடுக்கிறோம். உங்களுக்கு யாருக்காவது அப்படி நைட்டி தேவைன்னா நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எந்த நைட்டி பிடிச்சமானதுன்னு. அதுவும் ஹோல்சேல் ரேட்டில் நல்ல கம்மி விலையில் சூப்பராக இருக்கும் நைட்டிஸு. நீங்கள் புக் பண்ணிக்கிறலாம். இன்ஷால்லா வந்து Kayalpattinam த்தில் யாராவது இருந்தியோன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து பிக்கப்பும் பண்ணிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா பிக்கப் பண்ண முடியாத பட்சத்தை எங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா நாங்கள் டோர் டெலிவரி பண்ண ட்ரை பண்ணுறோம். ஏன்னா
அடி நெட்டச்சி, முன்னமே சொல்லி தொலைய மாட்டியடியே. நானும் கட்ட கட்ட நைட்டியால போட்டிக்கிறேன், நமக்கே நைட்டி இவ்வளோ கட்டையா இருக்கிறேன், நெட்டச்சி எப்படி வார வழியே நைட்டி போட்டிக்கிறேன் நானும் யோசிச்சிருக்கிறேன் பல நேரம்.
உத்தரோசா, நம்ம யூஸ் பண்ணிட்டு தானே அடுத்தவங்களுக்கு அது எப்படி இருக்குதுங்கிறத சொல்ல முடியும். யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குது. அதான் இப்போ XXL நைட்டிலாம் எடுத்தியோன்னா கட்டு கட்டு நிற்குது கால்கிட்ட. அது நிறைய பேர் கட்டையாக்குது கட்டையாக்குதுன்னு சொல்லிட்டு இடிச்சாக்கில் இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குதுண்டு. கொஞ்சம் ஹைட் கம்மியாகிறவங்களுக்கு XXL கரெக்டாக ஆகிக்கும், அபிக்குட்டி மாதிரி. கொஞ்சம் வளர்த்தி வைக்கிறவங்களுக்குலாம் XXL கட்டு கட்டு நிற்குது. XXLக்கும் 3XLக்கும் வெறும் 20 ரூபா தான் வித்தியாசம். அதை கொடுத்து அழகாக ஹோல்சேல் ரேட்டில் 3XLக்கு நைட்டி வாங்கி போட்டோமா, எத்தனை தடவை கழுவி போட்டாலும் சுருங்கி சுருங்கி கட்டையாக மேலே ஏறாமல் அழகாக நல்லா வார வழியே வைக்கும். XXL சும்மாவே கட்டையாக்கும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் துவைச்சி போட்டோன்னே சுத்தம் கட்டு கட்டுன்னு ஆவிடுது.
அம்மா நீ நல்லதா போயிட்டுமா, எனக்கு நைட்டியே காட்டு, நான் 2-3 செலக்ட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீ யாருக்கு எங்கேயும் கொடுக்குறேன்னா கொடுத்துக்கோ, அது பிரச்சனை இல்லை. எனக்கு முதல்ல 2-3 நைட்டு உருப்படியாக நைட்டே கொண்டாமா. ஏன்னா கட்டு கட்டு நீ தான் மாப்பிள்ளை உள்ளாடி பாவடை கொடுக்க மாட்டே, எப்படி கட்டு கட்டு நைட்டே போட்டு தெரிஞ்சிருக்கிறான்னு. அதுக்கு ஒவ்வொரு நைட்டுக்கும் மேட்சா பாவடை தேடியே முடிஞ்சிரும் போல. வார வழியே நைட்டி போட்டால் தான் அழகாய்க்கும்.
அதுவும் சதான். யார் யாருக்கு நைட்டி வேணுமோ அவெல்லாம் எங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, நைட்டியை செலக்ட் பண்ணுங்க. ஊருக்குள்ள Kayalpattinamத்தில் நீங்கள் அழகாக இருந்தியோன்னா ஃப்ரீ டெலிவரியே எடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரீயாக வந்து பிக்கப் பண்ணிக்கிறலாம்.
அது சொல்ல மறந்துட்டியே, இப்போதைக்கு லிமிட்டடாக தான் ஸ்டாக் எடுத்துக்கிறோம். ஸோ ஆர்டர் பண்ணுறவோ என்னென்ன நைட்டி நான் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுறவோ ஒரு நாளைக்குள்ளே பார்த்து போட்டு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் போட்டியோன்னா ஸ்டாக் இருந்தால் தருவோம், இல்லைன்னா இயலாது. அதனால் சொல்கிறவோலாம் என்னென்ன நைட்டு உங்களுக்கு வேணுங்கிறது வீடியோ போட்டதுலேருந்து ஒரு நாளைக்குள்ளே பார்த்து புக் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டெலிவரி பண்ண ஈஸியாக இருக்கும் எங்களுக்கும்.
ஆமாம், அதோட சேர்த்து makeup and skin care item, hair oil, hair removal cream, அதே மாதிரி அண்டர் ஐ ரோலானு, ஃபேஷியல் கிட்ஸு, இந்த மாதிரி ஃபேஸ் வாஷு, வேறு என்ன ஐட்டம்ஸ் வேணும்னாலும் சேர்த்தே கேட்டியோன்னா அதை நீங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஃப்ரீயாக பிக்கப் பண்ணிட்டு போகலாம். முடியாதவங்களுக்கு ஃப்ரீ டோர் டெலிவரி இன்ஷால்லா பண்ணிடலாம் Kayalpattinamத்தில் இருந்தியோன்னா.
இது மட்டும் தானா, இன்னும் வேற என்ன இதடி சொல்லிக்கோ என்கிட்டயும்.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய புது புது பொருட்களை நல்ல ஆஃபர் ரேட்டில் தரமான பொருட்களாக தரப்போகிறோம். அதுவும் என்னென்னங்கிறதையும் நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்லாக் அப்பப்போ சென்ட் பண்ணுவோம், இல்லை ஸ்டோரியில் போடுவோம், வாட்ஸ்அப் ஸ்டோரியில். நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையானதை புக் பண்ணி வாங்கிக்கிறலாம்.
லோத்தா நீங்கள் இங்கே தான் நிற்கிறீங்களோ? நான் உங்களை எங்கே எங்கேன்னு பார்த்துட்டீங்க. பாருங்க அங்க புளியானம் கேட்குற தாங்கோ. இந்தாங்க புளியானம், அந்தாங்க புளியானம் புளியானம். நீங்க போட்டு சோறு கேட்குற, பொட்டி சோறு கொடுங்க. அடியா அங்க போடு சோறு கொடுத்தமே, அதை வாங்கி கொடு. அந்தங்க பொட்டி சோறு. ஆ நல்லா போட்டுக்கோங்க. ஆ தலஞ்சோறு தாங்க, கடை கடன் தாங்கம்மா, நேரமாகுது. ஆஹா கறி என்ன ருசியாகுது, கறியை திண்டே வைத்து அடைச்சிடலாம் போலிக்குதுமா. லோத்தா இங்கே கேட்கிறவோ கறி கேட்குறோங்க. அட எந்த ஊரில் யாரு கறியெல்லாம் கொடுப்பாளா எக்ஸ்ட்ராவா? எல்லாம் போடு சோறு கொடுப்போம், புளியானம் கொடுப்போம், வேற என்னத்தை கொடுப்போம்.
அது ஜெயித்தூன்னு கறியெல்லாம் அப்படிதான் கேட்க தான் செய்வோம், அதுக்கெல்லாம் அள்ளி கொடுக்க முடியுமா? ஏன்னா வெறும் வாழைக்காவா வச்சு தாராளுவோ, கறி ஒன்னே காணும், சவ்வா கிடக்குதுமா.
பத்தியில பத்தியில அப்படிதான் சொல்றாளுங்க. இவ வந்து மாப்பிள்ளோட சொந்தக்காரோட இப்போ நினைக்கிறேங்க, அதனால கேட்டா கொடுத்துருங்க.
அடே அப்போ ஒரு சிட்டி கறி மட்டும் வாங்குங்களேன், அதை மட்டும் கொடுப்போம் அவளுக்கு. அடி மச்சி, அவ்வளோ பேருக்கு ஒன்று போல கொடுத்துட்டு அவளுக்கு மட்டும் தனியாக கொடுத்தா அழகா வடிக்கும், இல்லை சண்டைக்கு வந்துருவாளோ. மாப்பிளோட தெரிஞ்சோன்னு சொல்கிறாங்க காக்கநாட்டி, கோச்சிக்கிற போகிறோம். ஆங்க ஒன்றுக்கு 2 சிட்டியே தாங்க, இன்னொரு பொம்பளை கேட்டுட்டு வாங்கிறோம். ஆ இந்தாங்கம்மா 2 சிட்டி கறி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆமாம் டியா, இந்த சோறு கறி எல்லாத்தையும் கவரில் கட்டி கொண்டு போயிரு. அப்படி என்ன மாப்பிள்ளன்னு சொல்லி தான் வாங்கிக்கிறேன். லாத்த கத்திரிக்காய் மாங்கெல்லாம் கிடைக்காதோ? அடையா முதல்ல புளியானம் போச்சுது, அடுத்தது போடு சோறு போச்சுது, கறி போச்சுது, இப்போ கத்திரிக்காய் மாங்காங்கிற பார்த்துக்கோங்க. போகிறது எல்லாம் போய்கிட்டே இருக்குது, ஒன்றும் திரும்பி வந்த பாட காணோம். இந்த முசீபத்துக்கு இன்னும் வந்துட்டான். எப்ப பட்டாலும் கொல்லிக்கணும் வச்சு அப்படியே கண்டுபிடிச்சிக்கிட்டே இப்பா ஒன்று ஒன்றா. அடி என்ன இல்லை, அடி கிறண்ட அமர்ந்துட்டடி. அடி வச்சு இந்த ஒளிஞ்சு போனது நேரங்காலம் கிடையாது. எல்லா நேரம் ஒரே கிரண்டு எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறானு, சாவட்டிக்கிறானு சும்மா போட்டு. ஒரே கிரண்டு போன வண்ணமா இது எரிச்சலா இருக்குதுமா, வேத்து மாதிரியா வருது. முக்கியமா இந்த மாதிரி நேரத்தில் கிரண்டு எடுத்து போட்டானு. அடியா பார்த்து பத்திரமா இதுதான் பார்த்துக்கோங்க. கறி கிரியெல்லாம் இப்படி தாளம் போகுது, தாளத்தை கொடுத்துக்கிறோம். யார்கிட்ட கறி சிட்டில இருக்குதுண்டா முழுசு முழுசா முளைய முழுங்கி மூச்சில் மூச்சு பாதையில அடைச்சிக்கிறாமே கறி பார்த்து. யாருக்கு மூச்சு பாதையில யார் சொல்றடி? யார் சொல்றா மூச்சு பாதையில அடைச்சிக்கிறாமன்?
அடி ஜெய்தூனு பார்த்து தின்னு, மூச்சு விட வேணாமா? மூச்சு குழாய் தனியாகிக்குது, சாப்பிட்ற குழாய் தனியாகிக்குது, எல்லாத்துக்கும் ஒன்றா சேர்த்து உள்ள போட்டு அடைச்சிக்கிறாத.
அடியா பாலா பணம் மட்டும் எல்லாத்தையும் அடைச்சி அட்டா கிட்டாக்கு வந்துடாமடி எம்மடி அள்ளிட்டு போய் ஏழாயிரமா ஆஸ்பத்திரிக்கு. எங்களுக்கெல்லாம் ஏழாயிரமா நல்ல நாளும் பொழுதுமா. அடியா எப்பமா ஒரு சோறு திண்டா பரவாயில்லையடி, வரிசை சோறா திண்டு தின்றுட்டு இருக்கிறா, இன்னும் மாதிரி பேராசை அடங்கலை, அள்ளி அள்ளி கலவெடி தின்னுக்கிட்டு போங்கம்மா. அடி ஜெயித்தூன்னு திங்கிறது சதான், தண்ணி பாக்கெட்டு கொஞ்சம் குடிச்சிக்கோ, மூச்சில் அடைச்சிடாம. நல்ல நாளும் பொழுதுமா இது, என் மவளுக்கு கல்யாணம் முடிஞ்ச நாளா வேற இது. அடி கேட்டி அடி இந்த பைத்தியக்கார மட்டையில கதையே கள்ள மட்டைக்கு கூட கனிவு பார்த்துக்கிட்டு இருக்கிறாவடி. இல்லைங்க மை இருட்டாயிக்குதா, அதான் என் பாவம்ல, அதுக்குத்தான் சொன்னேன்.
மடி அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டுமா.
அடி தண்ணிய கூடி. ம் ம் ம்.
அடி ஜெய்தூனு வாயத்தோட வாயெல்லாம் எச்சியாகிக்குது, எச்சி போய் அரைஞ்சிட போகுது.
அடி கேட்டியா, இன்னும் 10 நாளைக்கு ஒரு வீட்டுல அடுப்பே எரியாதான். ஏன்னா காலை பசாருக்கு காலையில மெய்பாத்மா இட்லி மீந்துருவான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா மிஞ்சி போயிருமோண்டு. ஆனா அது எல்லாம் போய் பார்த்தா அடுப்புங்கள்ல ஒன்றும் மிச்சம் இல்லை. அதனால காலை பசாருக்கும் கவலை இல்லை. இப்போ மத்தியானம் சோத்துக்குள்ள கறி புளியையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இனி ராவைக்கு பசாருக்கு நாளைக்கு மாப்பிளை பசார் நடக்கு இல்லையா, அப்ப அதையும் அரேஞ்ச் பண்ணிட்டா ஒரு வாரத்துக்கு இன்னைக்கு இங்க இருக்கிற ஒரு ஆள் வீட்டுல அடுப்பே எரியாதான் தெரியுமா? அல்லாஹ் பத்தி பண்ணி கண்டியா எங்க வீட்டுல தான்.
பத்தியா, ஆர்டரே இல்லாம ஆடு வந்து ஆஜராவிட்டா. இப்ப தெரிஞ்சுக்கிட்டா யாருன்னு. நம்மளாம் சொல்லவே தேவையில்ல, தன்னாடியே ஆடு தலையே கொடுத்துரும். ஆடி சாதம் தண்ணிய குடிச்சு போட்டு பேசு, தொண்டையில சிக்கிறாம கறி மூச்சு குழாயில போய் நின்றாம. மாடி அவளுக்கு அட்டா கிட்டாக்கு வந்துடக்கூடாது. ஏன் மச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறா? பின்ன நல்ல நாளும் பொழுதுமா இதேடி. மச்சி நடியே வர வர நம்மள அடி கிடிங்கிறா. அதான்.
பார்த்துருக்கிற மக்கள்லாம் லைக் போட்டு பாருங்க. லைக் போட்டு பார்த்தா தான் எங்களுக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்குதா இல்லையாங்கிறது தெரியும். ஸோ நிறைய பேர் பார்க்குறியோ, கொஞ்சம் பேர் தான் லைக் போட்டியோ. ஒரு லைக்கை மட்டும் உள்ள வந்து போட்டு போயிருங்க, நல்லா இருப்பியோ. ஏன்னா அது மாதிரி கீழே கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுங்கிற உங்களோட சஜஷன்ஸையும் சொல்லுங்கள். அது மாதிரி போன வீடியோவில் கரெக்டாக எங்கே நிக்கா நடந்துச்சுன்னு ஒரு ஆள் தான் கண்டுபிடிச்சிருந்தோம். இந்த வீடியோவில் களரி சாப்பாடு எங்கே நடக்குதுங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிக்கிறியோ நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சரியா? அடுத்த வீடியோ ஸ்பீடாக வரணும்னா ஸ்பீடாக லைக்கை போட்டு விடுங்க. அதே மாதிரி Kayalpattinamத்தில் கல்யாணம் இப்படி தான் நடக்குமா, களரி சாப்பாடு இப்படி தான் நடக்குமா, கறி கத்திரிக்காய் மாங்காய் புளியானு இப்படி தான் நடக்குங்கிறத ஜஸ்ட் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தமாசா போட்ட வீடியோஸ் தான். பார்த்து என்ஜாய் பண்ணிப்பியோன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி organic skin care and makeup item 50% ஆஃபரில் வேணும். அது மாதிரி இப்போ புதுசாக நைட்டிஸ் ஆர்டரும் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுவும் ஒன் டே தான் இந்த ஆஃபர், லிமிடெட் ஸ்டாக் தான். ஒரு டெஸ்ட் அண்ட் ட்ரையல் மெத்தடில் தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்னும் நிறைய புது புது பொருட்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். நல்ல குவாலிட்டியான பொருட்களை நல்ல ரீசனபிளான நல்ல சீப்பான ரேட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். ஸோ எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. அப்போ தான் நாங்கள் என்னென்ன ஸ்டேட்டஸில் வச்சாலும் சரி உங்களுக்கு வீடியோவாக வரும். ஓகேவா? இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.